வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாரத்தோட இறுதியில் வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பெரிய இன்ப அதிர்ச்சி தரும் விதமாக கடுமையான இல்லை மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியவதற்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 175, 10 கிராம் 1750, ஒரு கிலோ 1,75,000 காணப்படுது. ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் இன்னைக்கு பூஜ்ஜியமாக இருந்தாலும் 8,000 ரூபாய் கடந்த 2 நாட்கள் சரிஞ்சு காணப்படுது வெள்ளியோட விலை. 24 தங்கம் ஒரு கிராம் 12,600. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் 1,00,800 ரூபாயாகும். அரை பவுன் 50,400 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இது ஆல்மோஸ்ட் 1,04,000 இப்போ 1,00,000 ரூபாயா சரிவில் காணப்படுற அதே வேளையில் 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,550, அரை பவுன் 46,200, சவரன் 92,400 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலையிலும் அரை பவுன் விலையிலும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 95,000 இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 92,000 காணப்படுது. இது மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 91,000லேருந்து 88,000 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்குது.